சங்கத்தினுடைய தோழர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிற தோழர் சிவபெருமான் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற தோழர் தன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர் கிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை நிகழ்த்திருக்கிற தஞ்சை பெரியார் செல்வம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பகுதி வாழ் பெரியோர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போது புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றிய ஒரு பாடலை உங்கள் முன் பாடுகிறேன். அடுத்து பகுத்தறிவு தந்தை பெரியாரை பற்றி ஒரு பாடலும் பாடுகிறேன். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? அச்சமின்றி குரல் கொடுக்க யார் காரணம்? நம் ஆட்சியாளர் தகுதி பெற யார் காரணம்? வட்டமேஜை மாநாட்டின் வாதம் காரணம். வட்டமேஜை மாநாட்டின் வாதம் காரணம். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். நம் சட்டமேதை அம்பேத்கர் என்று கூறணும். தமிழரெல்லாம் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். அடிமை விலங்கை உடைத்தறிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை ஒழிவதற்கு யார் காரணம்? அடிமை விலங்கை உடைத்தறிய யார் காரணம்? இங்கு தீண்டாமை ஒழிந்ததற்கு யார் காரணம்? அறிவு கண்ணை திறந்த எங்கள் அண்ணல் காரணம். அறிவு கண்ணை திறந்த எங்கள் அண்ணல் காரணம். புகை நிலையான அம்பேத்கர் என்று கூறணும். புகை நிலையான அம்பேத்கர் என்று கூறணும். தமிழர் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? புத்தன் வழியில் வந்த எங்கள் அண்ணல் காரணம். புத்தன் வழியில் வந்த எங்கள் அண்ணல் காரணம். புகை நிலையான அம்பேத்கர் என்று கூறணும். புகை நிலையான அம்பேத்கர் என்று கூறணும். தமிழர் மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்பதற்கு யார் காரணம்? அம்பேத்கர் என்று கூறணும். நன்றி.
பெரியாரை பற்றிய பாடலை அடுத்து வாய்ப்பு கொடுத்தால் பாடுகிறேன்.
தோழர் உலக முதல் அவர்களுக்கு மாவட்ட திராவிட கழக செயலாளர் தோழர் ராஜேந்திரன் அவர்கள் சாலை அணிவி. தொழிலாளர் சீரமைப்பு இயக்கத்தின் சார்பாக